இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 5G digital நந்தினியில் நம்ம ஆல்ரெடி வந்துட்டு கிளாசிக் டிஜிட்டல் போட்டிருந்தோம்ல, ஸோ அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா 5G. So இது பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் ரேட்டு கம்மி தான், ஒரு 100 ரூபாய் கம்மியாக வரும். பட் இதுவும் சளைச்சதில்லை, இதுவும் சூப்பராக இருக்கும். பட் கம்பேர் டு அதர் பார்க்கும்போது அது கொஞ்சம் பெட்டர் தான். இது அதை விட கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அதை 100 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக வந்து சாரீ மட்டுமா நினச்சிடாதீங்க, தரமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு சாரியுமே அப்படி தாங்க. கேட்லாக்கும் பாருங்கள், பார்த்துட்டு அந்த சாரியோட கலர் இதுதான் நமக்கு முக்கியம். ஏன்னா டிசைன் உள்ள ஃபுல்லாக இப்படி தான் இருக்கணும். இது வந்து நம்ம கலர் அது கம்பேர் டு இப்போது அந்த கேட்லாக்கோட பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கலரும் பார்க்கணும்ல. ஸோ அதுக்காக தான் இந்த சாரியும் காட்டுறேன். ஆனால் மெயினாக வந்து நமக்கு கேட்லாக் தான். ஸோ நாங்களே இந்த கேட்லாக் பார்த்து தான் எடுத்திருக்கோம். ஸோ கேட்லாக் பாருங்கள், அதே மாதிரி தான் உள்ள டிசைன் ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக அந்த சாரியோட கலரும் பார்த்துக்கோங்க. இதை பாருங்களேன், பெரிய ஃப்ளவராக இருக்குல்ல, உள்ளே அந்த சாரியோட ஃப்ளவர் அந்த மாதிரி தான் இருக்கும். பெரிய ஃப்ளவராக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் பாருங்களேன், இதே மாதிரி தாங்க. நீங்கள் கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்களா, உள்ளே இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ சாரிக்கு அது ஏற்ற மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸுமே கூட தனித்துவமாக இருக்கும். இந்த பாருங்கள், இதோட ப்ளவுஸையும் பார்த்துக்கோங்க, கிளியராக இருக்கா? டிசைன் பாருங்களேன், சாரியை பாருங்கள், சூப்பராக இருக்கும். கேட்லாக் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. அப்புறம் இது தொடர்ந்து வருதுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 10 மாடலாவது நான் எடுத்திருப்பேன், 10 கலராவது எடுத்திருப்பேங்க. பயங்கரமாக போயிடுச்சு. சாக்லேட் கலர் மாதிரி வேறு இருக்கா, பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கா, உடனே போயிடுது. அப்புறம் இதை பாருங்கள், இதுவும் செகண்ட் டைம் தான் எடுக்கிறோம். ஏன்னா ஃபஸ்ட் டைமே வந்து இதை நான் எடுத்திருந்தேன், இதுவும் போயிடுச்சு. ஏன்னா உள்ளே ஃபுல்லாக அப்படி ஆர்ட் மாதிரியே இருக்கும், பயங்கரமாக பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ மாடல், எடுத்த உடனே ஃபுல்லாக போயிடுச்சு. லாஸ்ட் ஒன்றா தான் இது ஒன்றே ஒன்று இருக்குது. சொல்லப்போனால் மற்ற சாரீஸை விட, அதாவது ஜப்பான் பியூட்டி நமக்கு எப்படி போகுதோ, ஐ மீன் அந்த ஜப்பான் பியூட்டி சாரீஸ்லாம் இருக்குல்ல, அது எப்படி போகுதோ அதே மாதிரி தாங்க இதுவும் எனக்கு வெறித்தனமாக போயிடுச்சு. ஒரு பண்டல் எடுத்து ஒரு பண்டலே காலி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக விட்டால் தானே மக்களும் பார்த்துட்டு புதுசு புதுசாக எடுப்பாங்க. எங்கள் வீட்டிலே எடுத்திருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்க மாடல் மட்டும் எங்கள் லைனில் ஃபுல்லாக எடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இதில் எங்கள் லைனில் நிறைய பேர் எடுத்துட்டாங்க. ஏன்னா வந்துட்டு கம்பேர் டு மற்ற சாரீஸ் எல்லாமே பார்க்கும்போது இது தனித்துவமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மெயினாக வந்து அதை தான் பார்க்குறாங்க, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு. அதுக்காகவே இந்த மாடல் எல்லாருமே எடுத்திருக்காங்க. ஸோ நீங்களும் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்களேன், ஐ மீன் வேர் பண்ணி பாருங்களேன், எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.